கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் சொல்லுகிறது, அறிவி என்று சொன்னார் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக வருகிறான். அந்த மனிதனுடைய செயல்பாடு தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மனுஷன் ஆண்டவரை பணிந்து கொள்ளுகிறான். வசனம் மிக தெளிவாக நமக்கு அங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறது அந்த பிசாசு பிடித்த ஒரு மனிதன். ஆண்டவர் அந்த ஜெபத்தையும் கேட்கிறார். கேட்டு பன்றி கூட்டத்துக்குள்ளே அனுப்புகிறார். அவனுக்குள் இருந்த பிசாசுகளெல்லாம் பன்றி கூட்டத்தில் போய் பன்றிகள் நிறைய மாண்டு போச்சுதுன்னு சொல்லி பைபிள் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது பதிமூணாம் வசனத்துல. இப்போ பன்னி மேய்த்தவங்கெல்லாம் வந்து அவனை வந்து பார்த்தா வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்குது. இப்போ அங்குள்ள மக்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவ வந்து நீர் இந்த இடத்த விட்டு காலி பண்ணியா, அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீர் இங்கே இருந்தீர்னா நிறைய பிசாசை விரட்டுவீர், அவையினால எங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும், சேதம் வரும் அப்படின்னு பயத்தில் சொன்னாங்க. இப்போ ஆண்டவர் இந்த பிசாசு பிடித்து சுகமானவனை பார்த்து சொல்லுகிறாரு, நீ உன் இனத்தான் இடத்துல போய் உன் வீட்டிற்கு போய் உனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லு. இன்னைக்கு நிறைய இடத்துல வெளியில போய் சாட்சி சொல்றோம். ஆனா எனக்கு வீட்டுக்குள்ள கர்த்தர் நமக்கு செஞ்ச காரியத்தை மூலம் உன் உறவுகாரங்கிட்ட சொல்லு, உனக்கு தெரிஞ்சவங்கிட்ட சொல்லு, உன் பக்கத்து வீட்டுல சொல்லு. அப்படின்னா தான் உனக்கு வந்திருக்கிற மாற்றத்தை அவங்க பார்க்க முடியும். அந்த மாற்றப்பட்ட வாழ்ல தொடர்ந்து அவங்க கவனிக்கவும் முடியும். இன்னைக்கு சாட்சிகளாக அறிவிப்பது என்பது எளிது. ஆனா அந்த சாட்சியை தெரிந்தவர்களுக்கு முன்பதாக உங்க உடன்பிறப்புகள், உங்களுடைய சொக்காரர்கள், உங்க மனைவி வேலி ஆட்கள் இப்படின்னு சொல்லி தெரிந்தவர்கள்ட்ட போய் உங்க சாட்சியை சொல்லணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நல்ல ஆண்டவரே, சாட்சியை யார்கிட்ட பகிரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறீர். அதற்கு நாங்கள் செவிசாய்க்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.